அமெரிக்காவில் குற்றம் சாட்டப்பட்ட இந்திய தொழிலதிபர் அதானிக்கும் தமிழ்நாட்டில் அரசுக்கும் ஊழல் நடந்ததா அப்படி ஒரு புகார் வந்து எழுந்திருக்கு. ஏன்னா அமெரிக்காவில் உள்ள நீதித்துறை எஃப்பி எல்லாம் சேர்ந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடி வந்து இந்த மாதிரி ஊழல் பண்ணார், இந்தியாவில் வந்து ஒப்பந்தங்கள் வாங்குறதுக்கெல்லாம் பணத்தை அதிகாரிகள் பணம் கொடுத்தாரு, அந்த பணம் வந்து அதுக்காக வந்து அமெரிக்காவில் பணம் உண்மையை மறைச்சி பணம் திரட்டினார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இது உலக அளவில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுறது. இந்தியாவில் அரசியல் ரீதியாக பெரிய மாற்றத்தை ஒரு பரபரப்பை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா அவர் வந்து adani வந்து பிரதமர் மோடிக்கு நெருங்கிய நண்பர். அவருடைய மோடியுடைய தாயார் இறந்ததாக முக்கியமான கலந்து கொண்ட ஒரே நபர் அவர் தான் தொழிலதிபர் மத்தியில். அந்த அளவுக்கு ஒரு மிக நெருக்கமான நண்பர். இப்போ அரசியல் கட்சிகளாலும் அவர் வந்து adani வந்து பிஜேபியுடைய ஒரு பினாமிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பட்டு வந்திருக்கு. இதனால அவர் வந்து அவர் மேலே எல்லா மாநில அரசியல்லையுமே அவர் மேலே அரசியல் ரீதியாக தொடர்பு பற்றி இப்போ சமீபத்தோட ராகுல் காந்தி கூட சொல்லிட்டு இருந்தார். இந்த டைம்ல ஏற்கனவே ஹிண்டன்பர்க்னு ஒரு அறிக்கையை லண்டனில் வெளியிட்டாங்க. அதுலேயே adani குழுமம் செபி தொடர்பு அதெல்லாம் பெரிய பிரச்சனைங்க. அதெல்லாம் பற்றி அவர் கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. ஆனால் இப்போ அமெரிக்காவில் போட்டு அவர் மேலே குற்றச்சாட்டு பண்ணுறாங்க. நியூயார்க் நீதிமன்றத்தில் பிடிவாரண்டும் போட்டாங்க. பிடிவாரண்டு போட்டால் இது வந்து இன்டர்போல் அரெஸ்ட் பண்ணும்போது இந்த நாட்டில் உள்ளவர் அரெஸ்ட் பண்ணால் இன்டர்போல் அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது அவர் அமெரிக்கன் கோர்ட்லேயே வந்து அப்பீல் பண்ணுறதுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. அது இன்னும் பல மாதங்கள் ஆகலாம். ஆனாலும் இது அரசியல் ரீதியாக இந்தியாவில் பெரிய பிரச்சனை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவர் லஞ்சம் கொடுத்தாரு அதிகாரின்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் கொடுத்தாருன்னு சொல்லும்போது தான் தமிழ்நாட்டில் ஏற்கனவே பழைய ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது நிலக்கரி வந்து தரம் குறைஞ்ச நிலக்கரியை வந்து இறக்குமதி பண்ணி அதில் வந்து மூவாயிரம் கோடி ஊழல் பண்ணு அதாவது ஒரு பு அறப்போரையாக்க ஒரு புகார் சொல்லி அதுக்கு வந்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. அது இன்னும் போகல. ஆனால் இப்போ கடந்த மூன்றாண்டுல adani கூட எந்த வித வணிக ரீதியான ஒப்பந்தமும் பண்ணலைன்னு சொல்லி மின்சாரத்துறை அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு, மறுத்துட்டார். அதனால வந்து தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் adani வந்து எப்படின்னா அவர் வந்து அவர் இந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான அவருடைய நிறுவனம் பேர் கிரீன் எனர்ஜி. இது வந்து இந்த சூரிய ஒளி காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிக்கிறது. தமிழ்நாட்டில் ஏடிஎம் ஆட்சியில் தான் கமுதியில் பெரிய அளவில் சோலார் பிளான்ட் போட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இலங்கையில் நம்ம தமிழர்கள் வசிக்கும் போதில் நயினா தீவு, நல்ல தண்ணி தீவு, ரெண்டு மூணு தீவுலாம் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி ரெனோவபிள் இந்த மாதிரி எனர்ஜி சோலார் பிளான்ட் எல்லாம் போடுறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு அதை பிரைம் மினிஸ்டரே முன் வந்து அந்த ஒப்பந்தத்தை adani கொடுங்கன்னு சொன்னதாகலாம் இலங்கையில குற்றச்சாட்டை போட்டு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அந்த இதுக்காக அந்த தீவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இந்திய இராணுவமே பாதுகாப்பு கொடுக்கலாம் கொடுக்கணும் அப்படின்லாம் ஒப்பந்தத்தில் சொன்னதாக பெரிய புகார்லாம் அப்பவுமே சொன்னாங்க. இப்போ இந்த சமயத்தில் தான் அந்த கிரீன் எனர்ஜிக்காகத்தான் அவர் வந்து வெளிநாடுகளில் பணம் திரட்டுறாரு முதலீடு அந்த கம்பெனிக்கு. அந்த கம்பெனி இந்த மாதிரி ஊழலில் ஈடுபட்டோன்னு சொல்ல போனால் தான் பிரச்சனை வந்துட்டு அது இப்போ தமிழ்நாட்டிலையும் ஈடுபட்டோம்னா தமிழ்நாட்டில் திமுக வந்து மறுத்துட்டாங்க. இருந்தாலும் உலகம் ஃபுல்லாக வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இந்திய அளவில் வந்து பெரிய விசாரணை பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஹிண்டன்பர்க் அறிக்கை போய் ஒரு பார்லிமெண்ட் கமிட்டி போட்டுலாம் விசாரிக்க சொன்னாங்க. இது வரும்போது இன்னும் பெரிய பிரச்சனை வரும். அதான் என்ன என்ன செய்ய போறான்னு தெரியல. ஏன்னா அதானுடைய இந்த பிரச்சனை வந்ததுமே அதானிக்கு வந்து கடந்த ரெண்டு நாட்கள்ல மட்டும், முதல் ரெண்டு நாட்கள்ல மட்டும் ரெண்டு லட்சம் கோடி பணம் இழப்பு, அவருடைய பங்குகளுடைய சரிஞ்சிட்டு. அதுலேயும் அவர் இந்த கிரீன் எனர்ஜி பங்கு வந்து இருபது சதவீதம் சரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு பங்கு சந்தையில ஒரு ஒரு பதட்டத்தை உருவாக்கி இருக்கு அந்த இது. இன்னும் தொடர்ந்து இந்த வர வர இந்த மாதிரி பண்ணாகும்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு எப்படி போகும்னு தெரியல. ஆனால் adani அதை எப்படி எதிர்கொள்றார்? அவருக்கு வந்து பிரதமர் மோடியின் ஆட்சி ஆதரவு இருக்கா? ஏன்னா அமெரிக்காவில் இப்போ வந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துட்டார். ஆட்சிக்கு வரப்போறாரு, ஜனவரியில தான் பதவி ஏற்கிறாரு. அதுக்கு அப்போ ட்ரம்ப் வந்து மோடிக்கு நண்பர், அதனால அவர் சப்போர்ட் பண்ணுவார்லாம். நம்ம லோக்கல் பாலிடிக்ஸ் பேசுற மாதிரி நம்ம ஊருக்காரங்க பேசிட்டு இருக்காங்க. அமெரிக்காவில் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. எந்த சட்டம் புகார் வந்து அது சட்டப்படி தான் நடக்கும். அதில் வந்து அரசாங்க தலையீடு, இந்த மாதிரி அரசியல் தலையீடுலாம் பண்ண முடியாது. ட்ரம்ப்பே இன்னும் அவர் மேலே உள்ள கேஸை மீட்கிறதுக்கு போராடிட்டு தான் வர்றாரு. ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் குற்றச்சாட்டு வந்து அது நிரூபிக்கப்பட்டால் பெரிய விளைவுகளை ஏற்படும். தம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் அரசியல் ரீதியாகவும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும்.